வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு காரோனியா ப்ளஸில் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ரெண்டு நம்பர் வருங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நாலாம் நம்பர் வரணும், இல்லைன்னா எட்டா ஒன்பதாம் நம்பர் வரணும். இந்த இடத்துல வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சுங்கிறது ரொம்ப சின்ன நம்பருங்க. சாரி ஏழ்நூற்றி பதினஞ்சு ரொம்ப சின்ன நம்பரு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு நாலு வரலாம், அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டு வரலாங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பார்த்துருங்க. ஒரு பக்காவான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான வின்னிங் நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக எட்டாம் நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரும். வந்தால் போது ஒன்பது நாலுன்னு வரலாம், அல்லது எட்டு நாலுன்னு வரலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி எட்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டு நாலுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. நம்ம கொடுத்ததுல வந்து நாலாம் நம்பர் திரும்ப என்னங்க, நீங்கள் எப்போ பார்த்தா நாலாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுக்குறீங்க நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் நம்ம நாலாம் நம்பரை திரும்ப கொடுத்தோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. சரிங்களா? நீங்கள் போய் ட்ரை செக் பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதான் நடந்துச்சு. அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் வந்துச்சு. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம அதனால தான் நம்ம நாலு நம்பர் சொன்னேன். கண்டிப்பாக நம்ம ஆல் போர்டில் தனியாக நாலு நம்பர் கொடுக்குறோங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஏழாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வந்துடும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வந்துடும். நம்ம அதுதான் நான் சொன்னேன், நேற்று வந்து ஏழுக்கு நாலுன்னு வரலாங்க. அதே மாதிரி ஒன்ப ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் வரலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகலாம்னு சொன்னோம். நம்ம சொன்ன மாதிரியே பி போர்டில் இருக்கிற ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பருங்கிறது அழகாக மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி தான் வந்துச்சு. நான் தான் சொல்லலாம், அதாவது ஏழாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருக்கும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து நாலு நம்பர் தான். அப்போ நம்ம கணக்கு அந்த நம்பர் வருது அப்படின்னா அதை ஈஸியாக எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்கிற நம்பர் தான் நம்ம கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் இந்த நம்பர் இதில் இந்த இடத்துல வருமா அப்படிங்கிறது நம்ம யோசிச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம கொடுக்குறது இல்லை. சொம் சொன்ன மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நம்ம என்ன கொடுக்குறோம், நிர்மல் கம்பெனி நிர்மல் கம்பெனி நாலாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஆறாவது கொடுக்கல. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி எண்பது அப்படின்னு கொடுத்தாங்க. நாலு ப்ளஸ் எண்பது, சரிங்களா, இதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரா நம்பர், அதாவது நானூற்றி எண்பதை பேஸாக வச்சு நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது போக நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு, சரிங்களா. அதே மாதிரி போன வாரத்தில் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த நம்பரில் என்ன என்னன்னு பார்த்தால போன வாரம் நமக்கு வந்து நிர்மல் கம்பெனியில் என்ன நம்பர் கொடுத்தாங்க நமக்கு நாற்பத்தி ஒன்று ஜீரோ நாற்பத்தி ஒன்று போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா. போன வாரம் நமக்கு ஜீரோ நாற்பத்தி ஒன்று தான் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். புரியுதுங்களா உங்களுக்கு நான் என்ன கொடுக்குறேன்னு? போன வாரம் நமக்கு நிர்மல் கம்பெனியில் என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ஒன்று அதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு டபுள் ஜீரோ ரெண்டு நாள் வந்து ஜீரோ ஜீரோன்னு கொடுத்தாங்க. ஏ போர்டு ஏ போர்டு திரும்ப திரும்ப ஜீரோ கொடுத்துருந்தாங்க. அந்த அதில் வந்து நமக்கு ஜீரோ நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி தான் இந்த வாரமும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன மாதிரி நம்பர்கள் வந்தால் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்த்தா கூட கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நானூற்றி எண்பது நூற்றி நாற்பத்தி எட்டு ஜீரோ எண்பத் நாற்பத்தி ஒன்று அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் இதுவாக. அதே மாதிரி உங்களுக்கு நானூற்றி இருபத்தி ஆறு உங்களுக்கு இதிலே புரிஞ்சிருக்கும். ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு திரும்ப ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரிப்பீட்டட் நம்பராக வருது. அதே மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க. கண்டிப்பாக எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் கண்டிப்பாக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? எனக்கு இதில் வரக்கூடிய நம்பரை நம்ம ஓப்பனாகவே கொடுத்துறோம். இதை தாண்டி எனக்கு ரிசல்ட் இல்லை. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப கிடைக்கிது. அதனால தான் அதை கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுக்கு இது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுங்க. எனக்கும் இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னமோ ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணலாம். மூணாம் நம்பர் தான் கொடுக்குறோம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றுக்கு மூணு ஆடலாம். அப்படி ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மூணு அஞ்சு மூணு நாலு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஏங்க இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இருக்கா? அந்த முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு வரக்கு வாய்ப்பு இருந்தால் மூணாம் நம்பர் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க, நீங்கள் அஞ்சாம் நம்பர் அந்த மூணாம் நம்பர் அந்த இடத்துல வரலைன்னா என்னங்க வரும் அப்படின்னு எனக்கு திரும்ப நாலாம் நம்பர் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் வந்தால் நானூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நானூற்றி நாற்பத்தஞ்சுன்னு ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அந்த பேட்டர்னில் வந்த நம்பர் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொன்னால் முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால தான் நம்ம என்ன சொன்னால் மூணாம் நம்பர் ஏ போல் வைங்க. அப்படி இல்லை நாலு நம்பர் வச்சிங்கன்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு. இது எப்படி பார்த்தாலும் ஒரு நம்பர் தள்ளி ஆடினாங்க அப்படின்னாலும் கூட சரி ஓகே ஒரு நம்பர் தள்ளி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நானூற்றி நாற்பத்தஞ்சு ஆடிட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மாதிரி ஆடுறாங்களாங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்றுக்கு ஒன்றுக்கு மூணு, ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஜீரோ ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஜீரோ தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து நூற்றி நாற்பது அப்படின்னு வரணும்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஒன் அதாவது ஒன்று நாலு ஜீரோ அப்படி வரணும். நூற்றி நாற்பது அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது வந்து ஜீரோ வருதான்னு பாருங்கள். பி போர்டில் தான் அதுவும் நம்ம ஜீரோ எதிர்பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் வரணும். ஏன் பி போர்டில் வரணும்னு எதிர்பார்க்குறோன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்த்தா சரி ஓகே பி போர்டில் வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. யாராவது உங்களுக்கு ஜீரோ பி போர்டில் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க.
எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கே காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியல. பட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியே நம்ம என்ன பண்ணணும், ஏழாம் நம்பர் கொண்டு வரோம். நாலுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன் ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஆமாம், ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து ஏழு நம்பர் வந்து ஆடிட்டாங்க. நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாளாக இருந்துச்சு. அதை நமக்கு வந்து அழகாக எடுத்து ஆடினாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு திரும்ப வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பி போர்டில் கிடைக்கலாங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. உங்களுடைய கணக்கில் பி போர்டில் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் ஜீரோன்னு கொண்டு வந்துட்டோம், முப்பதுன்னு கொண்டு வரோமா, அதே மாதிரி நாற்பதுன்னு கொண்டு வரோம், முப்பத்தி ஏழுன்னு கொண்டு வரோம், நாற்பதுன்னு கொண்டு வரோம், இந்த மாதிரி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் டிஜிட் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது நிர்மல் கம்பெனி தான், ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாது. நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ கணக்கு கொண்டு வரோமோ அதே கணக்கில் கொண்டு வந்துடுவாங்க. பேசிக்காக வந்து இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் எப்படி கொண்டு வராங்கன்னா இந்த ட்ரா நம்பர் பேஸாகவும் ட்ரையல் நம்பர் பேஸாகவும் கண்டிப்பாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான சான்ஸும் நிறைய இந்த ட்ராவில் இருக்குது. அதையும் நம்ம மிஸ் பண்ணாமல் கொடுக்குறோம். சரிங்களா? இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு என்ன வருது அதே தான், அதே மெத்தேட் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கன்ஃபார்மாக ரெண்டாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் ரெண்டாம் நம்பர்னால் எட்டுக்கு ரெண்டு தாங்க ஆடுவாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க. பட் ஏன்னா தான் உங்களுக்கு சின்ன நம்பரு. அதே மாதிரியே ஒவ்வொரு பெரிய நம்பருக்கும் ஒரு சின்ன நம்பருங்கிறது ஒரு பொதுவான கால்குலேஷனில் இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இப்போ வந்து நமக்கு இந்த எட்டாம் நம்பருக்கும் ஒரு பொதுவான கால்குலேஷனில் ஒரு சின்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் நம்ம கணக்கு சொல்லுது போட்டு அது போக ப்ளஸ் சி போர்டில் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் வந்து பது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங் நிற்கிது ரெண்டாம் நம்பர் தான். அப்போ அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். பெண்டிங் நம்பர் தான் டக்குன்னு வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. சரிங்க, ரெண்டாம் நம்பர் வரலன்னு என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி வந்து அதே எட்டாம் நம்பர் கூட திரும்ப அதே இடத்துல வைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா போன மாதம்லாம் எட்டு எட்டு எட்டுன்னு திரும்ப திரும்ப ஆடினாங்க, ஜீரோ ஜீரோன்னு ஆடினாங்க, ரெண்டு ரெண்டுன்னு ஆடினாங்க. இதே மாதிரி வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வச்சாங்களா, அது மாதிரி மறுபடியும் ஒரு சான்சஸ் இந்த ட்ராவலையும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம என்ன கொடுக்குறோன்னா முந்நூற்றி ரெண்டுன்னு வரணும், இல்லை நானூற்றி எழுபத்தி எட்டு இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறது மெயினாக பாருங்கள். எப்படி சுற்றினாலும் நமக்கு ரெண்டு நம்பர் கண்டிப்பாக இதில் வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் பர்டிகுலராக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சி போர்டில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி உனக்கு ஏ போர்டில் ரெண்டு மூணு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. பட் பே மேபி வந்து பி போர்டில் ஆடினா எனக்கு அந்த ஒரு நம்பர் மேலே டவுட்டு, அந்த ஜீரோ மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் இன்னொரு நம்பர் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே தான் எனக்கு கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்போ என்ன தான் நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எனக்கு தெரிஞ்சு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இந்த ட்ராவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது, அதில் மாற்றம் இல்லை. ஏழாம் நம்பர் தான் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்கிறதுல அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஜீரோ தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஜீரோ வந்து நமக்கு ஒரு இருபது நாளாக வராமல் இருக்குங்க, பதினெட்டு பத்தொம்போது நாளாக வராமல் இருக்குது. பட் வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரெண்டு போர்டு இருக்குது, கண்டிப்பாக அது நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோன்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெ வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நீங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு நம்பர்னால் ஆறாம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இதை தாண்டி வர மாதிரி இருந்தால் ஒரு மூணாம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு இந்த நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் அப்படியே வச்சா கூட ஓரளவுக்கு விண்டிங்கு ஆல் போர்டில் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படி தான் எனக்கு காமிக்குது. எனக்கு காமிச்ச வரைக்கும் நமக்கு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறுன்னு வரலாம் அப்படிங்கிறத எனக்கு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள்.